அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னென்னா, இன்றைக்கி வந்து இந்து மத கடவுள்களை கொச்சப்படுத்தும் விதமாக, இந்துக்களின் மனதை புண்படுத்தும் விதமாக நிறைய சம்பவம் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த இசைவாணிங்கிற ஒரு கானா பாடகி கூட இன்றைக்கி ஐயம் சாரி ஐயப்பா உள்ளே வந்தால் தப்பப்பா அப்படின்னு ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து நடிகர் பிரபுதேவா இந்து மத கடவுளை கொச்சைப்படுத்தியிருக்கார், இந்துக்களின் மனதை புண்படுத்தியிருக்கார். திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா, பையன் காதலுக்கு பச்சை கொடி காட்டு நேசா. அவர் என்ன இந்த வேலையை பார்க்குறாரு? எத்தனை இந்துக்களுடைய மனசு புண்பட்டிருக்கு தெரியுமா? இது பரவாயில்லைங்க, ஐயப்பனை இது பண்ணியிருக்கு, ஐயப்பனை கொச்சப்படுத்திருக்காரு.
எப்பா எப்பா ஐயப்பா, கண்ணுல காச காட்டப்பா.
எப்பா எப்பா ஐயப்பா கையில் காசை காட்டப்பா. அவர் என்ன பேங்க் வச்சா நடத்துகிறாரு? என்னங்க இந்து மத கடவுள்னா அவ்வளோ கேவலமாக போச்சா உங்களுக்கு? ஆனால் சரியில்லை. அப்புறம் அந்த தனுஷ்னு ஒருத்தர், தேவதை கண்டன்னு ஒரு படம், ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு வந்த பிறகு அதில் ஒரு சீன் வச்சுருக்காங்க. என்ன சீன் தெரியுமா? அந்த பாருங்க,
சரக்குகள் என்று வந்துவிட்டால் இப்படித்தான் சம்பந்தங்கள் இல்லாமல் பேச்சுகள் வரும்.
மெதுவா பேசுறா, குருசாமி காதுல விழுந்துற போது.
பாற்றி வைக்க சொன்னதே அவர்தான்.
என்ன சாமி இதெல்லாம்?
40 நாளைக்கு தான் நான் குருசாமி, மத்த நாளைக்கெல்லாம் நான் கொஞ்சம் கொடிசாமி.
பார்த்துட்டீங்களா? இப்படி ஒரு சீனை வச்சு ஐயப்ப பக்தர்களை, இந்து மதத்தை கேவலப்படுத்தியிருக்கார், கொச்சைப்படுத்தியிருக்கார், இந்துக்களின் மனதை புண்படுத்தியிருக்கார். அதெல்லாம் சரியில்லைங்க. அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த அஜித்குமார் என்ன வேலை தெரியுமா பார்த்துருக்காரு? பிள்ளையார்பட்டி ஹீரோ நீ தான்ப்பா கணேசா, நீ கருணை வச்சா நானும் ஹீரோப்பா, ஆத்தோரம் அரச மரம் ஆல்ரவுண்டு நீ தான்ப்பா கணேசா, என் கேர்ள் ஃப்ரெண்டை சேர்த்து வை கணேசா. இந்த வேலை கணேசன் பார்த்துட்டு இருக்காரா? என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்களெல்லாம்? இந்துக்களின் மனதை புண்படுத்துறது உங்கள் வேலையா? நம்ம ஒரு முனிவர் ஏகபத்னி விரதன், சொல்லப்போனால் நம்ம நித்யானந்த மாதிரி ஒரு ஏகபத்னி விரதன் ஒருத்தர் வந்து தவம் இருக்கார். அதை ஒரு பாட்டு கொச்சப்படுத்திருக்கு. என்ன பாட்டுன்னு தெரியுமா? கண்ணை திறக்கணும் சாமி, கையை பிடிக்கணும் சாமி. இதனால் அவர் தவம் கலைஞராரு. இந்து மத மனசு எல்லாருக்கும் புண்பற்றாது. என்னங்க என்ன நடக்குது? இவ்வளோ கேவலமாக இந்து மத கடவுள்களை கொச்சப்படுத்திருக்கீங்க. ஐயம் சாரி ஐயப்பா உள்ளே வந்தால் தப்பப்பா. இதுக்கே நாங்கள் எங்கள் இந்து மத தூண்களாக இருக்கக்கூடிய, காவலர்களாக இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன் அர்ஜுன் சம்பத் பாண்டே, 1G 2G 3G ஏன் 5G கூட வச்சுக்கிடுங்க. இதையெல்லாம் தாண்டிய ஜி மோகன் ஜி இருக்கார்.
இவ்வளோ பெரிய போர்டு வச்சு எங்கள் அண்ணன் வீடியோ போடுவார், மயூரிதாஸ் மாரிதாஸ் இவரெல்லாம் இருக்கார்ல, சும்மா விட்டுருவாங்களா உங்களை? எல்லாரையும் பிரித்து மேய போகிறாங்க, பார்த்துக்கிடுங்க. அந்த பாட்டெல்லாம் தப்பு தானே? ஏன்னா இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இந்து மத கடவுள்லாம். இந்துக்களின் மனசை புண்படுத்துறீங்களா? என்னங்க பாட்டு தானுங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்போது ஐயம் சாரி ஐயப்பா உள்ளே வந்தால் தப்பப்பா அப்படிங்கிறதும் பாட்டு தான். அடக்கி வச்சு பயமுறுத்தி அடக்கி வச்சு இது அந்த காலம் இல்லைப்பா அப்படிங்கிறது வந்து என்னென்னா, இதனுடைய விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஐயம் சாரி ஐயப்பாங்கிறது மட்டும்தான் வருது, உள்ளே வந்தால் தப்பாப்பா அப்படிங்கிறது தான் வருது. எத்தனையோ பெண்கள் ஐயப்பன் கோயிலுக்கு போயிருக்காங்க. சரி, இதில் என்ன தப்பாக இருந்துருச்சு அப்படிங்கிறது, அதில் இல்லாத தப்பாலாம் இதில் என்ன இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே விவாத பொருள். எனக்கு என்ன தோணுதுன்னா, இது பெண் உரிமைக்கான பாடல், பெண் அடிமைத்தனத்துக்கு எதிரான பாடல், ஒட்டுமொத்த பெண்களுக்கான பாடல். இதை வந்து எப்படி தப்பாக போகும்? இந்த பாட்டை பாடினதில் அவ்வளோ மனசு புண்பட்டிருக்கான். அந்த பெண்ணை உரிமையில் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க. தேவதாஸ் முறையை ஒழிச்சாச்சு தேவடியான்னு பேசுகிறீங்க. அவளுடைய உறுப்பை வைத்து கேவலப்படுத்தி கமெண்ட் போடுறீங்க. நான் என்ன கேட்குறேன், இசைவாணி என்கின்ற ஒரு பெண்ணை மட்டும் நீங்கள் பேசலை, அவளை வைத்து நம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை கூட நீங்கள் பேசுகிறீங்க. பெண் இதுதான் பெண் அடிமைத்தனம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், தெளிவாக புரிஞ்சுக்கணும். அந்த ஐயப்பனை தாங்கி கொண்டிருக்கக்கூடியதும் பூமாதேவி என்கின்ற ஒரு பெண் தான். அந்த ஐயப்பன் கோயில் சன்னதியில் இருக்கக்கூடிய மஞ்சமாதா என்கின்ற ஒரு பெண் தான். ஐயப்பனுக்கு பால் கொடுத்த புலி கூட ஒரு பெண் தான். அந்த புலிக்கும் மாதவிடாய் வரும். ஐயப்பன் வரம் தர வேண்டும் என்று சொன்னால், குழந்தை வரம் தர வேண்டும் என்று சொன்னால், அதுக்கு நீங்கள் ஒதுக்கி வைக்கக்கூடிய தீட்டு இருந்தால் தான் குழந்தை பிறக்கும். இல்லாட்டினா ஐயப்பன் சக்தி பலிக்காது. இதையெல்லாம் நீங்கள் யோசனை பண்ணணும், கொஞ்சம் அறிவுபூர்வமாக யோசிக்கணும். யாரோ ஒருத்தவங்க அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக இது பேசுவதை வந்து ஒருபோதும் நீங்கள் ஏற்றுக்க கூடாது. அதை நாம் யோசிக்கணும். ஐயப்பன் எதுக்கு அறிவு கொடுத்துருக்காரு? யோசிக்கத்தான். அந்த ஐயப்பனை கொடுத்த அறிவை, ஐயப்பன் கொடுத்த அறிவை வச்சு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். யாரோ ஒருத்தன் அரசியல் ஆதாயம் தேட இந்த பாடலை கையில் எடுத்து இதை வைரலாக்கி இதன் மூலம் ஒரு மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை ஏற்படுத்தி உண்மையான இந்துக்கள் யாரும் இதை செய்யலை. இந்த பாருங்கள், ஒரு பெரியவர் கூட, ஒரு பெரியவர், அதாவது ஆன்மீகத்தை உள்ள பெரியவர் ஒரு அந்த கருத்தை சொல்லியிருக்காரு. இதை கூட கேட்டு பாருங்க நீங்கள்.
தப்பு. நான் ஆன்மீகத்தில் தான் இருக்கேன், நான் பார்க்குறேன், எனக்கு அப்படி தோணலை, அவங்களுக்கு அப்படி தோணியிருக்கு அவங்களுடைய இது. ஆனால் இது என்ன பண்ணுவோம், சட்டம் அது கடமையை செய்யும்ல. நீதிபதி இது கோர்ட்டுக்காக போட்டோம். இப்போ என்ன ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, அவ்வளோதானே, எஃப்ஐஆர் போடுவாங்க, அப்புறம் கோர்ட்டுக்கு கொண்டு போவாங்க. அங்கே போனால் ஈஸியாக வெளியே வந்துடுவாங்க, ஒன்றுமே கிடையாது. எங்க இதை விட இப்போ வல்கரான பாட்டெல்லாம் வந்திருக்கு, அப்போல்லாம் விடலையா?
இதுக்கு முன்னால் வந்திருக்க சோழிக்கே பீச்சே கையில் அப்போ எங்கேயா போனீங்க? இப்போ யார் எங்கே போனீங்க? மொத்தம் 2 பேர் தான் அதுக்கு அந்த பாட்டுக்கு எகெயின்ஸ்ட் வந்தது. ஊரே ஒன்றும் தெரியல. எவ்வளோ மட்டமான வார்த்தை பாட்டு. அது மாத்திரம் மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டான். இப்போ இதில் என்ன அப்படி ஒன்றும் இப்போ வித்தியாசமாக ஒன்றும் வரல. மனசில் ஒன்றும் நான் ஏன் இதுக்கு ஒன்றும் அப்படி ஒன்றும் தோணலை. எதையுமே சிந்திச்சு பார்க்கக்கூடாதுங்க. லைட்டாக பார்த்து லைட்டாக விட்டுணும். போட்டு உள்ள டீப்பாக அரேஞ்ச் பண்ணேன்னா எவனும் பாட்டு எழுத முடியாது. அதே மாதிரி மியூசிக்கில் குறை சொன்னா எவனும் மியூசிக் அடிக்க முடியாது. அதுமாதிரி பாடவங்களும் வேணுமே வரவங்களும் பயப்படுவாங்க. அந்த பொண்ணு நல்லா தான் பாடியிருக்கு, குரல் நல்லா இருக்குது, நல்லா ஒரு ஆக்ரோஷமாக பண்ணியிருக்காங்க, மக்களும் பார்த்துட்டு இருக்காங்களே. அப்போ அன்றைக்கி மக்கள் அந்த பாட்டை பாடும்போது அது பாட்டு பிடிக்கல, இல்லை பாட்டில் தவறுகள் இருக்குது, கடவுளை இதாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தா அன்றைக்கி கல்லை விட்டு எறிஞ்சிருப்பாங்க.
இந்துக்கள் மனசை புண்படுத்துவது நோக்கமில்லை. அதில் இருப்பது அத்தனையுமே பெண்களுக்கான உரிமைக்கான பாடல். இந்த பெண் உரிமைக்கான பாட்டுக்கு பெண் சங்கிகளை வச்சு வீடியோ போடுறேன், ஒரு வீடியோ போட்டு பேச வைக்கிறாங்க. அது என்ன விஷயம்னா, அவங்க அந்த பெண்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஐயப்பன் கோயில் போகணுன்னா நம்ம கோயம்புத்தூர் ஐயப்பன் கோயில் போங்க, இல்லை சென்னையில் உள்ள ஐயப்பன் கோயில் போங்க, ஆயிரக்கணக்கான ஐயப்பன் கோயில் இருக்குங்க, அங்கெல்லாம் போங்கங்க, ஏன் சபரிமலைக்கு போங்க, அதுதான் அங்கே மட்டும்தான் போகணுமா, அங்கெல்லாம் இல்லையா அப்படின்னு பேசுகிறீங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியலை. அங்கே உள்ள ஐயப்பன் மட்டும்தான் பிரம்மச்சாரியா? அப்போ எங்கே உள்ள ஐயப்பன்லாம் டூப்ளிகேட்டா? இதை நம்ம யோசிக்கணும். கடவுளுங்கிறது எல்லாமே ஒன்று தானே. அங்கே உள்ள ஐயப்பன் மட்டும்தான் ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்தார், புலிப்பால் குடித்தார், இங்கே உள்ளவர் வந்து எதுவுமே இல்லை, சும்மா ஒரு சிலையாக இருக்கார் அப்படிங்கிறதே உங்களுடைய முரண்பாடு தானே. இதெல்லாம் யோசிக்கணும். இது திட்டமிட்ட ஒரு சதி என்பதை உண்மையான பக்தர்கள், உண்மையான இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதற்காக தான் இந்த பதிவு. பெண் அடிமைத்தனத்தை ஒழிப்பதற்காக பெண் முன்னேற்றத்துக்கான இந்த பாடலை திசை திருப்பி அரசியல் ஆதாயம் தேடக்கூடிய சில தீய சக்திகளை அடையாளம் கண்டு உண்மையான பக்தர்கள், உண்மையான இந்துக்கள், உண்மையான நடுநிலையாளர்கள், ஜனநாயக சக்திகள் அனைவரும் புரிந்து கொண்டு இந்த விஷயத்தை நன்கு ஆய்வு செய்து, நான் சொன்னது போல் அந்த பாடல்களுக்கும் இந்த பாடலுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, அந்த பாடல்களை விட இந்த பாடல் கொச்சைப்படுத்தி விட்டதா என்பதையும் யோசிக்கணும். நம்ம தேவநாதன் அப்படிங்கிறவர் செய்த பூஜைகளை, கருவறையில் செய்த பூஜைகளெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஏடி ராகவன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர், அவர் பூஜை அறையில் என்ன பூஜை பண்ணார் அப்படிங்கிறதும் தெரியும். இவர்கள் செய்ததெல்லாம் இந்து மதத்தை, இந்துக்களை புண்படுத்தவில்லை. ஆனால் ஐயம் சாரி ஐயப்பா என்கின்ற வார்த்தை இந்து மதத்தை, இந்துக்களை புண்படுத்திவிட்டது என்று சொன்னால் இதனுடைய உள்நோக்கம் என்ன என்பதை நீங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.